வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க இருக்காங்க என் சகோதரர்லாம் இருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் காவல்துறையில் அந்த பெண்ணை உனக்கு புகார் செய்யப்பட்டு ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கின்றீர்கள். அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்தது? அந்த பெண்ணுடைய முகவரி, அந்த பெண்ணுடைய அப்பா, பெண்ணுடைய அம்மா, கதவு நம்பர், வீட்டு நம்பர், தெரு நம்பர், ரெண்டு மொபைல் நம்பர் வச்சிருக்க அந்த பொண்ணு ரெண்டு மொபைல் நம்பரையும் பப்ளிக் பண்ணிட்டான். என்ன காரணம் தெரியுமா? எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆன என்ன, எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆன என்னன்னு நம்ம ஒரு ஈஸியாக நினைச்சுக்கிடுவோம். சட்டத்துடைய விதிப்படி எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகிவிட்டாலே இந்த பெண்ணுக்கு எவ்வளவு சாட்சி சொல்ல போக மாட்டான். இந்த பெண்ணுக்கு ஆதரவாக யாரும் சாட்சி சொல்ல போக மாட்டான், பயந்துருவாங்க. அதற்கடுத்து அந்த குற்றத்தை செய்தவனுக்கு இவங்க அவன் வீட்டில் தான் இருக்கா, இந்த இடத்துல தான் இருக்கு, போய் நீ இருந்தா அவளை க்ளோஸ் பண்ணிடு, அரசாங்கமே அவனுக்கு வழி விடுது. எனக்கு ஞானசேகரா, நீ கற்பழிச்சது போதாதுல, தீய வச்சு கொளுத்துல, இதாம அட்ரஸ் அனுப்புறாது ஸ்டாலின். இந்த அரசாங்கம் இதை பொறுக்க முடியாத கவர்னர் அண்ணா யூனிவர்சிட்டி சென்று ஆய்வு செய்கின்றார். நூத்தி எழுபத்தஞ்சு ஏக்கர் உள்ள அந்த அண்ணாவுடைய பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு கேமராக்கள் உள்ளன. எங்கு இந்த சம்பவம் நடக்கின்றதோ, எங்கு இந்த நிகழ்ச்சி நடக்கின்றதோ அங்கு மட்டும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கேமராக்கள் ஒர்க் ஆகல. என்ன நீ திட்டமிட்ட செயலா திட்டமிடாத செயலா? அந்த பகுதியில் உள்ள ஐம்பத்தெட்டு கேமராக்கள் மட்டும் அன்னைக்கு ஒர்க் ஆகல. ஞானசாரம் பேட்டியில் சொல்றான், நான் எப்பவுமே எதாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். கற்பழித்தவன், இந்த பயலுக்கு பேரை கூட நம்ம சொல்லி மரியாதை கொடுக்கக்கூடாது. கற்பழித்தவன் சொல்லா நான் எப்பவுமே போயிட்டு வருவேன், எங்க யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. இங்க யூனிவர்சிட்டியில் நம்ம நம்முடைய குழந்தைகள் படிச்சிருந்தா கூட நாம் உள்ளே செல்ல முடியாது. அரை நாள் ஆகும் நான் பெர்மிஷன் வாங்கி நம்ம உள்ளே செல்வதற்கு அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்திலே எங்க நடக்கு? அவனுக்கு ஞானசேகரனுக்கு மூன்று மனைவிகள். மூன்று மனைவியிலே முதல் மனைவி அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக பேராசிரியராக வேலை பார்க்கிறார். என்ன செஞ்சிருக்க இது வந்த கவர்மெண்ட்? ஓ ப்ரொஃபஸரு உன் காலேஜில் வேலை பார்க்க ப்ரொஃபஸருடைய கணவன் அதே பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற ஒரு மாணவியை கற்பழித்து விட்டான். கொல்ல மட்டும் செய்யல, ஆனா பேப்பர்ல போட்டு பூரா கொன்னுட்டாங்க. அந்த அந்த பொண்ணு இன்னும் உயிரோட இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? ஒரு ஞானசேகரன் திமுக கட்சி சார்ந்தவன்.